வணக்கம் நண்பர்களே, இந்தியாவோட சிறந்த குடிகாரர்களோட ஒரு சின்ன தொகுப்பு தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. whatsup masala சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வந்து பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஏன்னா எங்களது அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு உடனடியாக வரும். வாங்க இன்னையோட தொகுப்புக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இவரை பாருங்கள், இவர் ஏதோ ஆராய்ச்சி பண்ணிக்கிருக்காரு. ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு அப்புறம் நிதானமாக உட்காந்து அடிப்பார் போல். அடுத்து பார்த்தீங்கன்னா சாமிக்கு படைக்கிறாங்க. நமக்கு வந்து இப்போ வந்து tamilnadu டில் பார்த்தீங்கன்னா எங்கேனாலும் சாமிக்கு படைக்கிறது வந்து ஒரு என்ன சொல்கிறது சாதாரணமான இதாகி போச்சு. முக்கியமாக மதுரை வீரன் சாமிக்கு வந்து படைச்சிட்டு அவங்களே சாப்பிட்டு மட்டையாயிருவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தம்பி பார்த்தீங்கன்னா ஏதோ குளுக்கோஸ் ஏற்றுற மாதிரி குளுக்கோஸ் அடித்து குளிச்சுக்கிருக்காரு. இதுக்கு ஸ்டாண்டாக வேறு இன்னொரு தம்பி பிடிச்சிட்டு இருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா சிங்கம் பாருங்கள், சிங்கம் எவ்வளோ ஜாலியாக உட்காந்துட்டு அடிச்சிட்டு இருக்காங்க. அது தண்ணிக்குள்ளே உட்காந்து தண்ணி அடிக்கிறாங்க. அடுத்து இவருக்கு என்னமோ பெரிய இது மாதிரி நினப்பு போல். இருந்தாலும் என்னது நடந்தாலும் சரக்கோட தான் நடப்பேன், படுத்தாலும் சரக்கோட தான் படுப்பேன்ட்டு சரக்கோடையே படுத்துட்டாரு. இது எவனோ நம்ம ஊர்க்காரன் பார்த்த வேலையாக தான் இருக்கும் போல். மிச்சர் பாக்கெட்டுக்கு பதிலாக ஊறுகாய் பாக்கெட் வச்சுருந்தா இன்னும் பூஜை சிறப்பாக இருந்திருக்கும். இவங்களை படிக்க சொன்னால் அதை வச்சு சாமி கும்பிட்டுக்கு இருக்காங்க. நல்லா வருவீங்கடா டேய். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்துங்க, இது பக்தியோ பக்தி, போட்டா சாப்பிலாம் செஞ்சு சாமி கும்பிட்டுருக்காங்க. ஆஹா பாட்டி இங்கே பார்த்தீங்களா, பாட்டியை ஏதோ பாகுபலி ரேஞ்சுக்கு கையை தூக்கி சேஸ் கட்டுது பாட்டி. இதான் ஹோலியா? ஹோலி கொண்டாடிட்டு அப்படியே ஜாலியாக இருக்கலாம்னு சொல்லிட்டு சரக்கு வாங்கி அடிக்க போகிறாங்க. இப்படிலாம் இருந்தால் நாடு உருப்படுமா? சரிங்க நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.
Yeah.